அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடைசியில் இந்த வீடியோவை பார்க்கும்போது தான் ஐயாவை ஒரு நாள் பார்த்தா எனக்கு இது தெளிவு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு உள்மனம் என்னிட்ட சொல்லிக்கிட்டே இருந்ததுங்க. ஏன்னா சுமைகள் ரெண்டு சுமை என் தலையில் இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். இந்த பாடம் வாங்கினதுக்கு பின்னால் தான் எனக்கு அதுக்கு ஒரு தீர்வு. அப்படின்னா இது கடவுள் பார்த்துக்குவான், நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. நம்ம இறைவனை தேடணும், இறைவனை தேட தேட நம்மளுக்கு நல்ல வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்னுள்ள இந்த 2 மாதம் ஆச்சுங்க ஐயா நான் வாங்கி. போன வாட்டி நான் இந்த மலேசியாக்காரங்க வந்திருந்தப்போ தான் நான் வந்து உங்களை பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது என்னுள்ள அந்த கடவுள் வந்து உங்களை பார்க்க வச்சது வந்து உங்களை கடவுளாக என்கிட்ட காட்சி தந்தார். அதனால நான் உங்களை பார்த்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு அலமோதி தெரிஞ்சேன். நான் கடைசியில் நீங்கள் வந்து உட்கார்ந்து பேசும்போது உங்களோட இதை கேட்ட உடனே என்னை அறியாமல் என் உள்ளத்துல இருந்த அத்தனையும் நான் கொட்டிட்டு போயிட்டேன். அப்போ வந்து எனக்கு உள்ளே இருந்த அந்த குமரல் தான் என்கிட்ட இருந்ததே தவிர ஒரு தெளிவு இல்லை என்கிட்ட. ஐயாவை பார்க்கும்போது அந்த உருவத்தில் நான் கடவுளை உண்மையில் அந்த கடவுளை எனக்கு காட்சி தந்துட்டாருங்கிற ஒரு சந்தோஷம் என்னை அறியாத இருந்ததுங்க. இன்றைக்கி அதில் ஒரு அமைதி, ஒரு தெளிவு, உங்கள் கூட வந்து பேசுறதுக்கான ஒரு பக்குவம் எல்லாத்தையுமே எனக்கு வந்து இந்த பாடம் தந்ததுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷமா.
இடையில ஒரு சின்ன பிரச்சனையும் கூட எனக்கு வந்ததுங்க ஐயா.
ஏன்னா நான் அதுக்கு தான் பல பேருக்கு சொல்லின்னுக்கிறேன். மனசில் வந்து மனுஷனுக்கு கண் காது இது ரெண்டும் ரொம்ப பொல்லாதது. யார் எதை சொன்னாலும் வலிச்சு வச்சுக்கும், எதை பார்த்தாலும் அதை எடுத்து வச்சுக்கும் மனசில். இதை வைக்கும்போது மனசுக்குள்ளே தன்னறியாமையே தனக்கே தெரியாமல் பல குழப்பங்கள் ஏற்பட்டுட்டு வந்து, அப்போது இது மனசை விட்டு போனால் தான் அந்த குழப்பம் போகும். மனசுக்குள்ளே அது இருக்கிற வரைக்கும் நம்மளை குழப்பிக்கினே இருக்கும், அதிகமாகிக்கினே இருக்கும். எண்ணங்கள் சேர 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 சேர. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், எண்ணங்கள்ன்றது ஒரு நாளைக்கு ஒரு கோடி வரும், கருத்துக்கள்னு சிலது வரும். கருத்துக்கள் என்றது மனசுக்குள்ளே நின்றுடும், எண்ணங்கள் என்றது கலைஞ்சு போயிடும். அப்போது இந்த எண்ணங்கள் வந்து கூட சேர சேர இந்த முள்ளை போய் பூந்ததுன்றது அதிகமாகிக்கினே இருக்கும். அதிகமாக ஆக ஒரு நிம்மதியை இழந்துடுவீங்க மனுஷனுடைய வாழ்க்கையில். அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா இந்த பாடத்தை சீராக பண்ணிங்கன்னா அது தானாகவே வெளியே போயிடும்.
வெளியே போச்சுன்னா மனசு காலி ஆகிடும். காலி ஆகி போச்சுன்னா பிரச்சனையே இருக்காது. அதனால் அந்த பாடத்தை வாங்குங்க, நல்லா பண்ணுங்க. நீங்கள் எந்த செயலுமே நம்ம கையில் இல்லை. மனிதன் 10 பேர் ஒரு இடத்துல வாழறோம். 10 பேரில் ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்க, ஒரு சிலர் ஒரு மிதமாக இருக்கிறாங்க, ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது ஏன் கடவுளை இத்தனை பேருக்கு வேற்றுமையாக இப்படிலாம் ஒருத்தரை துன்பப்படுத்து, ஒருத்தரை நல்லா இருக்க வச்சு, ஒருத்தரை வந்து இழிவாக்கி, இதெல்லாம் கடவுள் வேலையா? இதெல்லாம் நம்ம சிந்திக்காமையே நமக்கு சொல்லாமையே நம்மளை கெடுத்துட்டாங்க முன்னோருங்க. அந்த சாமி கூடவே இவங்க என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசி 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 கடவுளுன்ற பேரையை கெடுத்து இவங்களையும் கெடுத்து விட்டுட்டாங்க. இது கடவுளுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுளுக்கு என்ன, நம்ம கஷ்டப்படுறோன்னா கடவுளுக்கு நம்ம பகையா? இல்லை ஒருத்தன் நல்லா இருக்கிறான்னா அவன்னா கடவுளுக்கு உறவா? கிடையாது. நான் இந்த பிறவியில் நான் என்ன செய்துன்னுக்கிறேன், அதுக்கு தான் தலையெழுத்துன்னு ஒன்று வச்சுருக்குது. நான் என்ன செய்துன்னு இருக்கிறேன் அதையெல்லாம் என்னுடைய மரண காலத்தில் நான் எழுதி வச்சுக்கிறேன். அப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அடுத்த பிறவியில் நான் வாழப்போகிறேன். இந்த பிறவியில் நான் செய்த நன்மைக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவியில் சுபிட்சமான வாழ்க்கை வாழப்போகிறேன். இந்த பிறவியில் நான் செய்த தூய்மை, நான் செய்த அட்டுழியம், நான் செய்த அக்குறும்புக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவியில் கஷ்டப்பட போகிறேன். ஆனால் இந்த பிறவியில் நான் செய்தது அடுத்த பிறவியில் ஞாபகம் இல்லை எனக்கு. இல்லாதால நான் என்ன சொல்கிறேன், நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு கேள்வி கேட்டுன்னு தெரியுமே தவிர, இந்த கஷ்டத்துக்காக காரணம் நான் தான் செய்திருப்பேன் அப்படின்னு உணர்றது கிடையாது. உணராத்தால் வர விளைவுகள் தான் இந்த கேள்விகள் வர்றது. அப்போது எதுவுமே நம்ம கையில் இல்லை, எல்லாமே இறைவனை சார்ந்தது அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா உனக்கு துன்பம் கிடையாது. இதை நான் செய்தனே, இதை நான் செய்தனே, இதை நான் செய்து சரியாக வரலையா, அதை நான் செய்த சரியா, எனக்கு மட்டும் ஏன் எனக்கு, இப்படியே உன்னையே சார்ந்து இருக்கும்போது தான் மன உறுத்தல் வந்துடும். அதனால் உங்களை சார்ந்து இருக்காதுங்க. எல்லாமே நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் இறைவா உன்னால் தான் நான் வாழ்ந்துன்னுக்கிறேன், உன்னால் தான் நான் செய்கிறேன், உன்னால் தான் நான் வாழறேன், நீயே எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மனசுக்கு லேசாகிடும், மனபாரம் இருக்காது.
ரெண்டு உபதேசம் வாங்கியிருக்கேன் ஐயா.
ஆமாம், சரி.
ரெண்டு உபதேசம். சின்ன கேள்வி ஐயா.
ஆ கேளு.
பிச்சைக்காரர் பிச்சைக்காரன்னு சொல்கிறோமே, இதில் யார் உண்மையான பிச்சைக்காரர் ஐயா?
ஆமாம், கை நீட்டுறவன் பிச்சைக்காரன், போடுறவன் பணக்காரன். சொல்லு. கீழே இருக்கிறவன் ஏழை பிச்சைக்காரன், மேலேருந்து போடுறவன் பணக்காரன்.
ம்.
சொல்லு.
ம். முருகர் முருகர்.
நீ பிச்சைக்காரன், நான் பணக்காரன். ஏன் தெரியுமா?
ம்.
ஏன் சொன்னேன் தெரியுமா?
ம், சொல்லு.
பணத்தில் இல்லை, மனத்தில்.
ம். மனத்தில்.
மனத்தில் எனக்கு நல்ல மனம் இருக்கிறதால தான் உனக்கு உபதேசம் கொடுக்கணும்னு கொடுத்தேன்.
ம்.
அப்போ நான் கொடுத்ததால் நான் பணக்காரன், நீ வாங்கினதால நீ ஏழை பிச்சைக்காரன்.
ம்.
ஆ இதான் சொல்லு.
முருகர் ஔவையாரை பார்த்து சுட்ட பையன் முருகர் ஔவையாரை பார்த்து சுட்ட பையன் ஒன்று சுடாத பழம் வேணுமான்னு.
ஆ ஆ ஆ சரி.
எதுக்கு ஐயா கேட்டாங்க.
அவங்க பெரிய அறிவாளின்னு கேட்டாங்க. நம்மள மாதிரி முட்டாள்கிட்ட கேட்க மாட்டார் முருகர் அப்படிலாம். அவை வந்து பெரிய அறிவாளி, எல்லாரையும் ஜெயிச்சது அது. சரி, இவ்வளோ அறிவு இருக்குது, இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டது. சுடாத பழம் போடுன்னு நான் அவையை சொல்லிச்சு. அவர் மரத்துலேருந்து உழுக்குன்னா கீழே மண்ணில் ஊது இல்லை, மண்ணில் ஊந்த மண்ணா நம்ம அப்படியே சாப்பிட முடியுமா?
ஆஹா.
அதனால் ஊதுச்சு. என்ன பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டது முருகர் கேட்டார்.
ம்.
அப்போது இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் தெரிஞ்சிக்காமே பெரிய அறிவாளின்னு சொல்லிக்கிறேன்னா நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கிறேன்னு அவை வருத்தப்படுறாங்க.
ம்.
அதனால் சொல்லிட்டு கருங்காலி கட்டையெல்லாம் பிறந்த கோடாலி இது கதலை தண்டுக்கு அடிமையாகி போச்சுன்னு. கதலை தண்டுனா வாழைத்தண்டு. பெரிய பெரிய மரம் வெட்ட முடியாத மரத்தெல்லாம் வெட்டிடுச்சான். அவ்வளோ பெரிய அறிவாளியெல்லாம் ஜெயிச்சுதான்.
ம்.
ஆனால் சின்ன குழந்தைகிட்ட நான் தோத்துட்டேன் அப்படின்னு அவை சொல்லுறஜா.
ம். சிவபெருமான் விநாயகர் தலையை வெட்டி, சிவபெருமான் சிவபெருமான் விநாயகர் தலையை வெட்டி கதையில் நம்ம புராணத்தில் படிச்சுக்கணுமே ஐயா.
ஏம்பா ஆ அதான் யானை தலையை வெட்டி வச்சுட்டாரு திருப்பி. அதனால் பிள்ளையாரா போட்டார் அவர். இல்லைன்னா பிள்ளையா இருந்திருப்பார். யானை தலை வச்சதால் பிள்ளையாரானார்.
ம்.
யானை தலை வைக்கலன்னா பிள்ளையா இருந்திருப்பார்.
ம்.
ஆ சொல்லு.
இது பால், தயிர் இதில் சேர்த்துக்கலாமா சாமி?
எல்லாம் சேர்த்துக்கலாம். நைட்டில் தான் சாப்பிடக்கூடாது.
அந்த அந்த
இதில் சாப்பிடக்கூடாத பொருள் பாவக்காய், தயிர், மோர்.
ஆ ம் ம்
இது ராத்திரியில் இந்த பாடத்தில் இருக்கிறவங்க யாரும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டிங்கன்னா ஜீரணமாகாது, பேதி வச்சுடும்.
ம்.
அதனால் பகலில் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். கீரை இந்த 4 ஐட்டம் மட்டும் நைட்டில் சாப்பிடக்கூடாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
எந்த வித ஊறுகாய் கூட புதினா ஊறுகாய் தானே இது அப்படின்னு சாப்பிடக்கூடாது நைட்டில்.
ம்.
பகலில் நீ எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. ஆனால் ராத்திரியில் சாப்பிட்டீங்கன்னா தொல்லை கொடுத்துரும் உடம்புக்கு. ஏன்னா நீங்கள் உடலோட உறவாடினீங்கன்னா உள்ளே போனது ஒன்றும் வேலை செய்யாது. உயிரோட உறவாடும் போது உள்ளே வந்து தொல்லை கொடுத்துடும். அதனால் ராத்திரியில் யாருமே இந்த இப்போ இங்கே உட்காந்துங்கிற எல்லா சீடர்களுக்கும் சேர்த்தாம்பா சொல்கிறேன், ராத்திரியில் கீரை, தயிர், மோர், பாவக்காய் இந்த 4 ஐட்டம் சாப்பிடக்கூடாது யாருமே. சாப்பிட்டீங்கன்னா உடம்பு உபாதை கொடுத்துரும். பகலில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அதனால் நைட்டில் எல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா.
சின்ன வயசுலேருந்து எந்த செயல் செய்தாலும் தோல்வியிலே முடியுது.
சரி, விதிப்பா அது. அதனால தான் சில வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், ஒன்றுமே தெரியாதவன் எது செய்தாலும் வெற்றி அடைஞ்சிடும். எல்லாம் தெரியும், எல்லாம் கரெக்டாக செய்வான், ஆனால் தோல்வி அடைவான். இது நம்மளுடைய விதி. இதை ஒவ்வொரு செயலும் செய்யும்போது நம்ம யோசிக்கணும், இப்படி தோல்வி அடைஞ்சோமே எப்போ. அதுக்கு தான் நான் சொல்லியிருப்பேன், வாழ்க்கையில் நீங்கள் எதை ஒன்றா மறந்துடுங்க, அவமானத்தை மறக்காதீங்கன்னு இருப்பேன். ஏன்னா அவமானம்தான் வாழ்க்கைக்கு அடுத்த படி முன்னேறத்துக்கு வழிவகுக்கும்.
அதனால் அவமானத்தை மறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன் நான். அந்த மாதிரி ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் போதும் நீ அந்த தோல்வி எதுக்காக ஏற்பட்டது, ஏன் என்ன தவறு நடந்ததுன்னு சிந்திக்கணும். சிந்திச்சின்னா தான் அந்த தவறை நீ திருத்திக்க முடியும். அதை சிந்திக்காமல் நான் செய்கிறேன் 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 செய்தீங்கன்னா 100 வாட்டி செய்தீங்கனாலும் தோல்வி அடைவேன். இதை நம்ம செய்யலாம், இது நமக்கு தகுதி இருக்குது செய்யறதுக்கு அப்படின்னு நினச்சி செய்யணும். அவங்க செய்தாங்க இவங்க செய்தாங்க நானும் செய்கிறேன்னு செய்தீங்கன்னா தோல்வி அடைவேன். இதுக்கு மெயின் காரணம் விதி. நீ இப்படி தான் வாழணும்னு விதி வகுத்துக்குது, அதை மீறி நீ ஒன்றும் வாழ்ந்துட முடியாது. அதனால் விதிப்படி தான் வாழ்க்கை அமையும். அதனால் விதியே நினச்சின்னு கூடாது. நமக்கு மதின்னு ஒன்று இருக்குது. அந்த அறிவால் யோசித்து இந்த செயல் செய்தோம், இது சரியாக வரலையே, ஏன் வரல, என்ன எங்கே தப்பு நடந்தது, அடுத்தது எப்படி செய்யணும்னு யோசித்து செய்தீங்கன்னா வெற்றி அடைவீங்க. ஏம்மா அதான் அப்போ அதை யோசித்து செய்.
அதாங்க ஐயா அந்த கேள்வி.
ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் யோசித்து செய்.
சரி,
இது ஏன் தோல்வி அடையுது, ஒன்றும் தெரியாதவன் செய்கிறான் வெற்றி அடைகிறான், நம்ம எல்லாம் தெரிஞ்சு செய்கிறோம், ஏன் தோல்வி அடையுது, எங்கே தப்பு நடக்குது, அந்த தப்பை திருத்திக்கினீன்னா வெற்றி அடைவேன்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
எல்லா மகான்களும் கூறுறாங்க. இந்த நடன காட்சி மட்டும் காட்டினா ஏன் சமாதி நிலைக்கு போகிறாங்க? ஐயா கூட எல்லாமே பேசுனாங்க, எல்லா கேள்வி பதிலுக்கும் எல்லாத்துக்கும் ஆன்சர் கொடுத்தாரு, ஓகே. ஆனால் நடன காட்சி காட்டினா மட்டும் ஏன் சமாதி நிலைக்கு எல்லா மகான்களும் போகிறாங்க? அப்போ நடன காட்சி அவங்க சொல்ல வேண்டிய நேரம் எதுக்கு, ஏன் சொல்கிறாங்க, எதனால் சொல்கிறாங்க?
ஐயா வந்து தன்னுடைய சமாதி நிலை வரைக்கும் தான் கண்ட அனுபவங்களை வெளிப்படையாக சொன்னதே கிடையாது. கடைசியாக சொன்னது சமாதி ஆகிறதுக்கு ஒரு 5ஆம் தேதி நமக்கு சொல்கிறாரு. 17ஆம் தேதி அந்த இடைப்பட்ட நாள் 12 நாள் தான். 17ஆம் தேதி, 5ஆம் தேதி சாமி, 5ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி, 5ஆம் தேதி சொல்கிறாரு.
பௌர்ணமி 5 சார், சித்ரா பௌர்ணமி.
நமக்கு 17ஆம் தேதி சமாதி ஆகிற இடைப்பட்ட நாள் 12 நாள் சொல்லி முடித்தா உன் வேலை முடிஞ்சது நைனா. ஏன்னா பாம்பன் சுவாமிகள் அடிபட்டுச்சு. அடிபட்டு என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டலில் போட்டு வச்சுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போட்டு வச்சுருக்கும்போது என்ன பண்ணுறான், அவர் வந்து தீவிரமான முருக பக்தர், மிகப்பெரிய ஞானி. அப்போ முருகன் மட்டும்தானே வந்திருக்கணும்.
ஆமாம்
ஆனால் அங்கே கிடைக்கக்கூடிய காட்சி எப்படியாப்பட்ட காட்சின்னா, வள்ளி தெய்வானையோட இறைவன் வந்து நிற்கிறான்.
ஆமாம்
அப்போது உனக்கு இவ்வளோதான்டா காலம், இதுக்கப்புறம் உன்னோட நிலை முடிஞ்சிருச்சு, இனி நீ தேட வேண்டியது ஒன்றும் இல்லை, நான் உன்னை ஆட்கொள்ள போக போகிறேன் அப்படின்னு இறைவன் முடிவு பண்ணானா அம்மையப்பன் வடிவத்தோட தான் இறைவன் வருவான். அப்படி வந்தால் அவங்க அந்த காட்சிகள் கண்டால் நம்ம அத்தியாயம் முடியுதுன்றது தான் அர்த்தம். அப்போது ஒரு ஒரு மகன்களோட வாழ்க்கை வரலாறு எல்லாம் பார்த்தோம்னா அவங்க கடைசியாக கண்ட காட்சி, முதல்ல முருகரை பார்த்துருப்பாங்க. வள்ளலாரும் அதான் சொல்கிறாரு, முருகனை பார்த்தேன், அம்பாலை பார்த்தேன், எல்லாரும் தனித்தனியாக பார்த்தேன், ஆனால் முடியவே இல்லை.
ஆமாம்.
ஆனால் ரெண்டுமே ஒன்றுன்னு ஒரு காட்சியில் நிற்கும்போது அவரோட காலம் முடிஞ்சிருச்சு. அப்போது தன்னை இந்த ஞானத்தை கூட்டத்தை ஆட்கொள்ளணும்னு இறைவன் வந்து காட்சி கொடுக்கணும்னு நினைச்சால் அவன் அம்மையப்பனோட அந்த காட்சியில தான் வந்து காட்சி கொடுப்பான். அந்த காட்சியை தரிசனம் கண்டால் பிறவின்றது முடிஞ்சு போச்சு, அவங்க சமாதி நிலைக்கு போயே தீரணும். ஏனால் அவங்களுக்கான செயல் இறைவன் அவன் முடிச்சு வச்சிருவான். நான் வந்த வேலை, நீ கொடுத்த வேலையை முடிச்சுட்ட கிளம்பு அப்படின்னு இறைவனானவன் கூட்டி போவான். அப்போது அந்த காட்சி தத்துவம் என்ன அப்படின்னா, வந்த வேலை முடிஞ்சிச்சுப்பா, நீ வாப்பா அப்படின்னு அம்மையப்பன் கோலத்தோட மட்டும்தான் இறைவன் வருவான்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா, மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.